சென்னை பள்ளிக்கரணையில் நடைபெற்றது சாதி ஆணவ படுகொலை இல்லை என பெண்ணின் பெற்றோர் பரபரப்பு பேட்டி அளித்துள்ளனர். பெண்ணின் காதலன் மீது கொலை வழக்கு உள்ளதால் மட்டுமே காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம் என்று விளக்கம் அளித்துள்ளனர். கொலை விவகாரத்தில் பெண்ணின் பெற்றோர் அளித்த விளக்கம் என்ன?
விட்டுடு, அது எங்கன்னா போய் இருந்தா போகுது தான் நான் சொன்னேன். இது இவங்க என்னன்றாங்கன்னா ஆணவ கொலைன்றாங்க. இது ஆணவ கொலை கிடையாது.
ஏற்கனவே இருந்த பிரச்சனையை கோர்த்து சண்டையாக்கி இதை இவனை நம்பர் ஒன்னாக ஆக்கி நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இதுதான் இப்போ இருக்கிற இது. ஜாதி வச்சுட்டாங்க, ஜாதி வச்சுட்டாங்க, ஜாதி வச்சுட்டாங்க, அது கிடையாது.
பள்ளிக்கரணை அம்பேத்கர் தெருவைச் சேர்ந்தவர் பிரவீன். இவரை பள்ளிக்கரணை டாஸ்மாக் அருகே கடந்த சனிக்கிழமை இரவு கும்பல் ஒன்று சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. இருபத்தாறு வயதான பிரவீன் அண்மையில் தான் காதலித்த ஷர்மிளா என்ற பெண்ணை பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்டார். இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் காதலியின் அண்ணன் தினேஷ் என்பவர்தான் இந்த கொலையை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. புகாரின் பேரில் பள்ளிக்கரணை போலீசார் தினேஷ், ஸ்டீவன், ஸ்ரீராம், விஷ்ணு, ஜோதிலிங்கம் ஆகிய ஐந்து பேரை கைது செய்தனர். தனது கணவரை கொன்றவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று ஷர்மிளா தெரிவித்திருந்தார். திருமணத்திற்கு முன்பிருந்தே தனது இரு அண்ணன்களும் கொலை மிரட்டல் விடுத்து வந்தனர் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார். பிரவீன் சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டதாக பலரும் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்தனர்.
போலீஸ் ஸ்டேஷன் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு யாரும் வேணாம், அவங்க மட்டும் தான் வேணும்ன்ட்டு. அங்கேயே மிரட்டினான், அங்கேயே மிரட்டினாங்க. ஆள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களை அதே மாரி தான் வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. ரெண்டு மாதம் நாங்கள் வெளில இருந்தோம். இங்கே வந்த உடனேவே ஆளாளுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி சும்மா பண்ணுறாங்க பார்த்தா நிஜமாலுமே பண்ணிட்டான். இதை எதுக்கு பண்ணான்னு தான் தெரியல. இந்த அஞ்சு அக்யூஸ்டில் அண்ணன் ஒருத்தன் இருக்கான்னு சொல்கிறாங்க. எதுக்காக அண்ணன் அதில் வரணும்? நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு வந்தானா? நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினா நான் நல்லா தானே இருக்கேன். அவன் எதுக்கு இதுக்குள்ளே நடுவில் வரணும்? நான் நல்லா தானே இருக்கேன். ஏன் நான் வாழுறது அவனுக்கு பிடிக்கலையா? அவன் இருக்கக்கூடாது. என்ன என் புருஷனை எதுக்கு அவன் சாவடிக்கணும்? அவன் யார் ஃபஸ்ட்டு?
இந்த கொலை சம்பவத்தில் திடீர் திருப்பமாக இது சாதி ஆணவ படுகொலை இல்லை என்றும் தங்கள் மகன் இந்த கொலையை செய்யவில்லை என்றும் பெண்ணின் பெற்றோர் பரபரப்பு பேட்டி அளித்தனர். செய்தியாளர்களை சந்தித்த ஷர்மிளாவின் தாயார் சரளா தனது மகள் காதலித்த பையன் மீது கொலை வழக்கு, கஞ்சா வழக்கு உள்ளிட்ட வழக்குகள் இருப்பதால் தான் அவர் வேண்டாம் என்று கூறியதாகவும் சாதியை கூறி எதிர்க்கவில்லை எனவும் கூறினார்.
கடந்த பதினோரு வருடங்களாக இப்பகுதியில் வசித்து வரும் தாங்கள் பட்டியல் இனத்தவர் வீட்டில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டுள்ளோம் என்றும், எங்கள் வீட்டில் நடைபெற்ற அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் அவர்களும் கலந்து கொண்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார். தன் மகனை மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பேர் வரவழைத்து இந்த கொலையில் சிக்க வைத்துள்ளார்கள் என்றும், தனது மகன் இந்த கொலையை செய்யவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
விட்டுடு, அது எங்கன்னா போய் இருந்தால் போகுது தான் நான் சொன்னேன். இது இவங்க என்னன்றாங்கன்னா ஆணவ கொலைன்றாங்க. இது ஆணவ கொலை கிடையாது. அது எப்படி சார் நாங்கள் இங்கே அங்கே இதே அந்த அந்த ஏரியாவில் தான் நான் பதினெட்டு பதினாறு வருஷமாக அங்கே இருந்தேன். நான் அந்த வீட்டில் எல்லாருக்கும் தாயா பிள்ளையா தான் படிக்கிறேன். அவங்க நல்லது கெட்டதுக்கு போய்க்கிறேன். நான் ஏன் நல்லது கெட்டது என் பிள்ளை கல்யாணம் பண்ண எல்லாரும் வந்தாங்க. அங்கே எல்லாம் அவ்வளோ வீடு கட்டியிருக்காரு. போய் விசாரிக்க சொல்லுங்க, மீடியாக்காரங்க போய் அங்கே விசாரிங்க. நான் வேணான்னு சொல்ல என் ஆம்பளையான பற்றி இந்த வார்த்தை சொன்னாங்க ஆணவ கொலைன்னு அங்கேயே நாங்கள் என்ன வேணா பண்ணிக்கிறோம். இது ஜாதி எதிர்ப்பு கிடையாது சார். அவங்க வந்து இதை பயன்படுத்திக்கிறாங்க. அவன் நல்லவன் இல்லை, அவன் கொலைகாரன், கஞ்சா அடிக்கிறவன், அதை மட்டும்தான் நான் வச்சேன். அவன் நல்லவனாக இருந்தால் கட்டியன்னு போட்டோம். இது மட்டும்தான் என்னோட கோரிக்கையாக இருந்தது. அதுக்கு தான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அவங்க வச்சு இந்த ஜாதியை வச்சு அவங்க பெருசாக்குறாங்க. இது இது ஆணவ கொலை கிடையாது சார். இது.
தொடர்ந்து ஷர்மிளாவின் தந்தை துரைக்குமார் பேசியபோது, தனது சிறிய மகன் தினேஷ் வேலைக்கு செல்லும் வழியில் பிரவீனுடன் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும், இந்த பிரச்சனையை பயன்படுத்தி கொண்டு தனது மகனை இந்த கொலையில் மாட்டிவிட்டுள்ளார்கள் எனவும் குற்றம் சாட்டினார். ஒரு கெட்டவனை திருமணம் செய்வதற்கு நாங்கள் எப்படி ஒப்புக்கொள்வோம் என்றும், சாதியை பற்றி நாங்கள் பேசவில்லை, எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.